உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சமூகத்தோட பதிவிடுகிறோம் மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்போதான் நம்ம சேனல் போகக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் மணமகள் பெயர் மகராசி இவங்களுக்கு வயது வயது ஆகுது இவங்களுடைய இந்து சமுதாயத்தில் செங்குந்த முதலியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்து இவங்களுடைய கல்வி தகுதின்னு எம் எம்காம் வரைக்கும் படிச்சு முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் காலேஜில் ப்ரொபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு மாதம் வந்துட்டு ஒரு லட்சத்துக்கு மேல சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு முதல் திருமணமாகி தன்னுடைய கணவர் கூட கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க இன்னைக்கு பிரிஞ்சு எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு இவங்க எம்காம் படித்து முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவரும் தன்னை மாதிரியே நல்லா படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கணவர் கிடைச்சா டபுள் ஓகே அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு சொந்தமாக ஒரு முப்பது சவரன் வந்துட்டு நகை சேர்த்து வச்சிருக்கிறதாகவும் சொல்லிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐம்பது ஏக்கருக்கு மேலே விவசாய நிலம் வந்துட்டு இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்குறாங்க இவங்களுக்கு பணத்துக்கெலாம் பஞ்சமே கிடையாது கோடிக்கணக்கில் சொத்துக்கள் இருந்தாலும் தனக்குன்னு கடைசி வரைக்கும் ஒரு ஆதரவுக்காகனாச்சும் ஒரு கணவர் தேவை அப்படிங்கிறதுனால இவங்க இன்னைக்கு மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க இந்த மணமகள் வந்துட்டு விழுப்புரம் பகுதியில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்குறாங்க இந்த மணமகள் வந்துட்டு ரொம்ப கூடவே பண்ணி கேட்டுருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சம் ஹைட் பண்ணி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டு மாப்பிள்ளையை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு சம்மதம் அப்படின்னா உங்களுக்கு அவங்களே தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா தனலட்சுமி இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஒம்பது வயதாகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் உடையார் நத்தமர் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு கன்னி ராசி அஷ்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டிகிரி முடிச்சிட்டு இவங்க சொந்தமாக ட்ராவல்ஸ் பிஸ்னஸ் வந்து வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு ஜேசிபி வந்துட்டு ஒரு ரெண்டு ஜேசிபி வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு மூணு கார் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க இவங்களுக்கு சொந்த வச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க ஈரோட்டு பகுதியில் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு தன்னமரியை படிச்சிருந்தால் மட்டும் போதும் வேலைக்கெலாம் எங்கேயும் போகலனாலும் பரவாயில்ல தன்னுடைய ட்ராவல் பிஸ்னஸை வந்துட்டு பார்த்துக்கிட்டு தான் கூட மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களில் நச்சும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை தேவன் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு குழந்தைங்க அது மட்டும் இல்லாமல் அம்மா அப்பான்ட்டு யாருமே கிடையாது அப்படிங்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக வந்துட்டால் டபுள் ஓகேங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் அமுச்சு விட்டிங்க பெண் பெண்விட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க